Welcome to கதைகளின் குரலோசை. நான் உங்கள் மகிழினி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கதை என்னன்னா, பா மோகன் அவர்கள் எழுதிய பாண்டிய நாட்டு பைங்கிளிகள் அப்படிங்கிற வரலாற்றை சார்ந்த கற்பனை கதையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம அத்தியாயம் பதினொன்றுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நீங்கள் கதை கேட்டிங்கன்னா கதை உங்களுக்கு முழுதாகவும் தெளிவாகவும் புரியாது. அதனால் இதுக்கு முந்தைய அத்தியாயங்களை பார்த்துட்டு வாங்க. இதற்கு முந்தைய அத்தியாயங்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு கதைக்குள்ளே வாங்க. நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாமா? அத்தியாயம் பதினொன்று, புரவி பயணம். விடிந்தும் விடியாத அதிகாலை பொழுதில் சாளரத்தின் வழியாக வந்த கடல் காற்றின் தாலாட்டில் கனவுகளுடன் இளமாறனும் கயல்விழியும் உறங்கிக் கொண்டிருந்தார்கள். பகல் முழுவதும் படகில் வந்த களைப்பில் உறங்கியவர்கள் தங்களை மறந்திருந்தார்கள். பாதுகாப்பான இடமாக அந்த குடிசை இருந்ததால் இருவரும் அச்சமின்றி உறங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் திடீரென்று கதவு படபடவென்று தட்டப்பட்டவுடன் இருவரும் திடுக்கிட்டு எழுந்தார்கள். அறையின் மூலையில் எரிந்து கொண்டிருந்த ஒரு அகல் விளக்கு மெல்லிய வெளிச்சத்தை அறைக்குள் வீசிக்கொண்டிருந்தது. யாராக இருக்கும் இந்த வேளையில் கதவை தட்டுகிறார்கள் என்று மெல்ல பேசிக்கொண்டான் இளமாறன். சட்டென்று எழுந்து அறையை விட்டு வெளியே வந்தான் இளமாறன். அங்கு முத்தழகன் படுத்திருந்த இடம் காலியாக இருந்தது. வாயிற்கதவை பார்த்தான். கதவு உட்புறமாக பூட்டப்பட்டிருந்தது. ஆனால் முத்தழகன் எப்படி வெளியேறினான் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போதே கயல்விழியும் எழுந்து வந்து அவன் அருகில் நின்று கொண்டாள். கதவு மீண்டும் தட்டப்பட்டது. வாளை என்னிடம் கொடுங்கள். நான் கதவை திறந்து யாரென்று பாருங்கள். வந்தவனை உள்ளே அனுப்பினால் நமக்கு அவன் வேண்டாதவனாக இருந்தால் நான் அவனை வெட்டி வீழ்த்தி விடுகிறேன் என்றாள் கயல்விழி. அதற்கு இளமாறனோ, ஏன் அந்த பணியை நான் செய்ய மாட்டேனா? உன்னிடம் வாளை கொடுத்துவிட்டு நான் கோழை போல் விலக வேண்டுமா என்று கேட்டான். இல்லை, நான் அப்படி கூறவில்லை. வந்திருப்பது யாரென்று தெரிவதற்குள் நாம் சற்று எச்சரிக்கையாக இருக்கலாம் அல்லவா என்று கேட்டாள் கயல்விழி. அவன் பதில் ஏதும் கூறாமல் கதவை மெல்ல திறந்தான். வெளியே கரிய கரிய நிறமுடைய ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் எந்தவித ஆயுதமும் இல்லை. இடுப்பில் வேட்டியும் தலையில் கட்டிய முண்டாசும் மட்டுமே இருந்தது. யார் நீ என்று அதிகாரமாக கேட்டான் இளமாறன். நான் முத்தழகன் முத்தழகனின் நண்பன். நீங்கள் புரவி வேண்டுமென்று கேட்டதாக தெரிவித்தான். அதுதான் கொண்டு வந்திருக்கிறேன். இதோ வாயில் கட்டியிருக்கிறேன் என்றும் சுட்டிக்காட்டினான். அதை இவ்வளவு அவசரமாக கொண்டு வந்து கதவை தட்ட வேண்டுமா என்று சீறினான் இளமாறன். ஐயா, நாங்கள் பணிக்கு செல்ல வேண்டும். ஆனால் இதை உங்களிடம் ஒப்படைத்து விட்டு செல்ல வந்தேன் என்றான் அவன். எத்தனை புரவிகள் என்று கேட்டான் இளமாறன். ஒரு புரவிதான் என்றான் அவன். முத்தழகன் எங்கே? அவர் இன்னும் சற்று நேரத்தில் வந்து விடுவார். நான் வருகிறேன் என்று கூறிவிட்டு திரும்பி நடந்தான் அந்த ஆள்.
அவன் சென்ற பிறகு இளமாறன் வெளியில் வந்து பார்த்தான். ஒரு புரவி குடிசையின் அருகில் இருந்த மரத்தில் கட்டப்பட்டிருந்தது. பயணத்திற்கு தயாராக புரவி நின்று கொண்டிருந்தது. புரவியை பார்த்த இளமாறன் மெல்ல சிரித்து கொண்டான். அவன் அருகில் வந்த கயல்விழி அவனை பார்த்து கேட்டாள், ஏன் சிரிக்கிறீர்கள்? நம் பந்தம் எப்படி தொடர்கிறது பார்த்தாயா என்றான் இளமாறன். நம் பந்தமா? எப்படி தொடர்கிறது என்று புரியாமல் கேட்டாள் கயல்விழி. மதுரையிலிருந்து நாம் சேதுக்கரைக்கு ஒரு புரவியில் பயணித்தோம். இப்போதும் ஒரு புரவியிலேயே பயணிக்கப் போகிறோம் என்றான் இளமாறன். அவன் எந்த அர்த்தத்தில் அப்படி கூறினான் என்று புரியாமல் சீறினாள் கயல்விழி. உங்களுக்கு ஒரு புரவியில் இருவரும் பயணிக்க விருப்பமில்லாவிட்டால் நீங்கள் மட்டும் செல்லுங்கள், நான் இங்கேயே இருக்கிறேன் என்றாள் கயல்விழி. அவள் கோபத்தை புரிந்து கொண்ட இளமாறன் அவள் அருகில் வந்து அவள் முகத்தை தன் இரு கைகளாலும் பிடித்து கொண்டான். அவள் கோபத்துடன் முகத்தை திருப்ப முயற்சி செய்தாள். அவள் முகம் திரும்பாமல் பிடித்து கொண்டான் இளமாறன். கயல்விழி, உன்னோடு ஒரே புரவியில் பயணிக்க கசக்குமா என்ன? அங்கும் ஒரு புரவி, இங்கும் ஒரு புரவி, அதைதான் கூறினேன். அதற்கு கோபப்படுகிறாயே? சரி வா, பயணத்திற்கான ஏற்பாட்டை கவனிப்போம் என்றான் இளமாறன். அவள் அப்போதும் கோபம் குறையாமல் அசையாமல் நின்றாள். அவள் கோபத்தை புரிந்து கொண்ட இளமாறன் அவளை இரு கைகளாலும் தூக்கி தன் தோளில் போட்டுக்கொண்டு குடிசைக்குள் சென்றான். சட்டென்று அவளை தோளில் தூக்கி போட்டு கொண்டதாலும் உடல் அவள் உடல் பட்டு ஒருவித உணர்ச்சி பரவுவதை உணர்ந்தான். அவளும் தன் உடலில் பாய்ந்த உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு அடங்கி போனாள். தன் உடல் அவன் தோளில் பட்டது மட்டுமல்லாமல் அவள் மார்பும் அவன் தோளில் பட்டு அழுத்தியதால் ஒருவித இன்ப வேதனையை உணர்ந்தாள். தனக்கு பிடித்த ஆண்மகன் எவ்வளவு முரட்டுத்தனமாக தன்னை தாக்கி அசைத்தாலும் சட்டென்று கோபம் பறந்து இன்ப உணர்வுகள் தோன்றும் விந்தையை நினைத்து கொண்டாள் கயல்விழி. இருந்தாலும் உடன் உணர்வு பெற்று விடுங்கள் என்னை விடுங்கள் என்று மெல்ல அசைத்தாள். அந்த இன அந்த இன்ப உணர்வுகளால் தாக்கப்பட்ட இளமாறன் இன்னமும் அழுத்தமாக அவளை பிடித்து கொண்டான். உன் கோபம் தீரும் வரை விடுவதாக இல்லை கயல்விழி என்றான் நடந்து கொண்டே. என்னை விடுங்கள், இப்போதுதான் உங்கள் மீது கோபம் அதிகமாக வருகிறது, விடுங்கள் என்றாள் கயல்விழி. அதான் கூறினேனே, உன் கோபம் தீரும் வரை உன்னை விடுவதாக இல்லை என்று கூறிக்கொண்டே அந்த அறைக்குள் குறு குறு குறுக்கும் நெடுக்குமாக நடந்தான் இளமாறன். போதும் விளையாட்டு, விடுங்கள் என்றாள் கயல்விழி. இவர் இது போன்று விளையாடியதில்லையே, அதனால் அவ்வளவு விரைவாக விடமாட்டார் என்றுதான் எண்ணுகிறேன் என்று ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் கேட்டதும் அவளை சட்டென்று கீழே இறக்கிவிட்டு திரும்பி பார்த்தான் இளமாறன். அங்கு முத்தழகன் சிரித்து கொண்டே நின்றான். எங்கு போயிருந்தாய் முத்தழகா? அதுவும் வாயிற்கதவு பூட்டியிருக்கிறதே, எப்படி வெளியேறினாய் என்று கேட்டான் இளமாறன். கயல்விழி தன் உடைகளை சரி செய்து கொண்டு இளமாறனுக்கு பின்புறம் நின்று கொண்டாள். அறைக்கதவு உட்புறம் பூட்டப்பட்டிருந்தாலும் பின்புறம் வழியாக செல்லும் வசதியில் இருக்கிறது. நீங்கள் பிரயாணப்பட தேவையானவற்றையும் புரவியையும் தயார் செய்யத்தான் நான் எழுந்து சென்றேன். நான் போகும்போது இருவரும் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தீர்கள். அதனால் உங்களை தொந்தரவு செய்யாமல் நான் சென்று விட்டேன் என்றான் முத்தழகன். ஓ சரி முத்தழகா, நாங்கள் இப்போதே புறப்பட வேண்டும் என்றான் இளமாறன். எந்த வழியில் செல்லப் போகிறீர்கள் என்று கேட்டான் முத்தழகன். கடற்கரை ஓரமே செல்லலாம் என்றிருக்கிறேன் என்றான் இளமாறன். வேண்டாம், அப்படி செல்லாதீர்கள். காட்டுப்பாதையிலேயே செல்லுங்கள். கடற்கரை பாதையில் ஒற்றர்கள் உலாவுகிறார்கள் என்று எச்சரித்தான் முத்தழகன். உனக்கு ஏதாவது செய்தி வந்ததா என்றான் இளமாறன். இதுவரை செய்தி எதுவும் வரவில்லை. ஆனால் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் புறப்படுங்கள். புரவியில் உங்களுக்கு வேண்டிய உணவும் நீரும் இருக்கிறது. குறுவாட்களும் இருக்கிறது. காட்டுப்பாதையிலேயே செல்லுங்கள். சற்று சிரமமாக இருந்தாலும் அதுதான் பாதுகாப்பானது என்றான் முத்தழகன். நல்லது முத்தழகா, நாங்கள் இப்போதே புறப்படுகிறோம் என்று கூறிய இளமாறன் கயல்விழியின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் வந்தான். இவர்கள் நமது விருந்தினரா என்று கேட்டான் முத்தழகன். இளமாறன் கயல்விழியை பார்த்தான். அவன் கைகள் அவளை விடாமல் பிடித்திருப்பதை பார்த்து கேட்டான் முத்தழகன். ஆம் முத்தழகா, இப்போது நமது விருந்தினர். மற்றவற்றை பிறகு கூறுகிறேன் என்று கூறிவிட்டு கயல்விழியை தூக்கி புரவியில் ஏற்றினான். தானும் தாவி ஏறிக்கொண்டு புரவியை விரட்டினான். அந்த புரவி அவன் உத்தரவை புரிந்து கொண்டு அருகிலிருந்த தோப்பின் வழியாக சென்று காட்டுக்குள் மறைந்தது. எனக்கு புரவி ஏற தெரியாது என்று நினைத்து என்னை தூக்கி உட்கார வைத்தீர்களா என்று கேட்டாள் கயல்விழி. உனக்கு எது தெரிந்தாலும் எனக்கு அது பற்றி தெரியாது. உன்னை தூக்கி விடுவதில் எனக்கு ஒரு சுகம் இருக்கிறது. அதனால் தூக்கிவிட்டேன் என்றான் இளமாறன். யாருக்கு என்று கேட்டாள் கயல்விழி. இருவருக்கும் தான் என்றான் இளமாறன். எப்படி? நான் தூக்கி விடும்போது என்மேல் சாய் என்மேல் நன்றாக சாய்ந்து கொண்டாய். இப்போதும் அப்படித்தான் சாய்ந்து கொண்டிருக்கிறாய் என்றான் இளமாறன். நான் ஒன்றும் உங்கள் மீது சாயவில்லை. அப்படியா? ஆம். அது எப்படி? உங்கள் புரவிதான் குலுக்கி என்னை உங்கள் மீது சாய்க்கிறது என்றாள் கயல்விழி. எதுவாயிருந்தாலும் ஒன்றுதான் என்று கூறி சிரித்தான் இளமாறன். அவள் முதுகில் இன்னமும் அதிகமாக சாய்ந்து கொண்டான். புரவி கனைத்து தான் இருப்பதை உணர் அவர்களுக்கு உணர்த்தி கொண்டு காட்டில் விரைந்தது. அப்போது அவர்களுக்கு பின்னால் புரவி வரும் குளம்பொலி கேட்டது. அத்துடன் ஒரு பெண்ணின் அலறலும் கேட்டது. அத்தியாயம் பதினொன்னு நிறைவடைந்தது. அடுத்த அத்தியாயமான பன்னெண்டை பார்க்கலாமா? அத்தியாயம் பன்னெண்டு. காதலன் கணவன்.
காட்டின் வனப்பையும் இயற்கை அழகையும் ரசித்துக் கொண்டும் கயல்விழியின் மேனியில் உரசியபடியும் சென்று கொண்டிருந்தான் இளமாறன். புரவியின் கடிவாளத்தைப் பிடித்தபடி இருந்ததாலும் அவன் கரங்கள் அவ்வப்போது கயல்விழியின் இடையை வருடிக் கொண்டுதான் இருந்தது. சிங்களத் தீவின் காடுகளிலிருந்து ரம்மியமான காட்சிகள் கயல்விழியின் சித்தத்தை மயக்கிக் கொண்டிருந்தாலும் இளமாறனின் இதழ்கள் அவள் தோளிலும் கழுத்திலும் பட்டு உரசியதும் இடையில் அவன் கரங்கள் அவ்வப்போது உரசியும் இடையை இறுக்கிப் பிடித்துக் கொண்டிருந்ததும் அவளுக்குள் இன்ப உணர்ச்சியைத் தூண்டிக் கொண்டிருந்தது. மேடு பள்ளங்களில் தாவியும் பாய்ந்தும் இவர்களின் காதல் விளையாட்டை ரசித்துக் கொண்டும் ஓடியதால் மேலும் மேலும் அவர்களை உரசிக் கொள்ளும்படி செய்து கொண்டு ஓடியது அந்த புரவி. சூழ்நிலைகள் அவனுக்கு சாதகமாய் இருந்ததாலும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளேயே புரவியை ஓட்டிக் கொண்டிருந்தான் இளமாறன். வெயிலின் உக்கிரம் தெரியாத அளவு காடு அடர்த்தியாக இருந்தாலும் புரவி செல்லும் பாதை தெளிவாக இருந்தாலும் பயணம் மிகவும் மகிழ்ச்சியாகவே இருந்தது இருவருக்கும். அவர்கள் மகிழ்ச்சியையும் சிந்தனையையும் அலைக்கும்படி பின்னால் ஒரு புரவி ஒன்று குளம்பொடியுடன் அதைத் தொடர்ந்து ஒரு பெண்ணின் அவலக்குரலும் கேட்டது. உடனே சட்டென்று புரவியின் கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான் இளமாறன். புரவியும் அவன் அவசரத்தைப் புரிந்து கொண்டாலும் இதுவரை விரைவாக ஓடி வந்ததால் ஒரு சுற்று சுற்றி நின்றது. புரவியை அடுத்திருந்த ஒரு சிலி ஒரு எளிய மரத்தின் பின்னால் நிறுத்திவிட்டு பாதையில் பார்வையை செலுத்தினான் இளமாறன். சற்று நேரத்தில் ஒரு புரவி வேகமாக வந்து கொண்டிருந்தது. அதை ஒரு வீரன் ஓட்டி வர அவனுக்கு முன்புறம் ஒரு பெண் அமர்ந்து அபயக்குரல் எழுப்பிக் கொண்டிருந்தாள். ஒரு பெண்ணை யாரோ கடத்திக் கொண்டு வருகிறான் என்பதை புரிந்து கொண்ட இளமாறன் தன் புரவியை மரத்தை விட்டு வெளியில் அழைத்து பாதையை மறைத்துக் கொண்டு நின்றான் இளமாறன். வேகமாய் வந்த புரவி வீரன் பாதையை மறைத்துக் கொண்டு மற்றொரு புரவி நிற்பதை பார்த்து திடுக்கிட்டு தன் புரவியை நிறுத்தி இறங்கி தன் இடையிலிருந்த வாளை உருவிக்கொண்டு வந்தான். அற்பனே, ஏன் பாதையை மறைத்துக் கொண்டி மறைத்துக் கொண்டு நிற்கிறாய்? உயிர் மேல் ஆசை இருந்தால் உடனே ஓய்விடு உடனே போய்விடு என்றான். புரவியிலிருந்து பெண்ணும் இறங்கி இளமாறனை நோக்கி காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கதறினாள். சட்டென்று அவள் கூந்தலை பிடித்து இழுத்து நிறுத்தினான் புரவி வீரன். அவனை பார்த்தால் தமிழ் பேசுபவன் போல் இருந்தது. அந்த பெண் சிங்களத்துப் பெண்ணாக இருந்தாள். உனக்கு உயிர்மேல் ஆசை இருந்தால் அந்த பெண்ணை விட்டு விட்டு ஓடிவிடு என்றான் இளமாறன். புரவியை விட்டு இறங்காமலேயே யார் உயிர் யாரிடம் என்பதை பார்த்து விடலாம் என்று கூறி வாளை ஓங்கியபடி இளமாறனை நோக்கி ஓடி வந்தான். இளமாறன் அப்போதும் புரவியிலிருந்து இறங்காமல் மெல்ல தன் காலை புரவியின் கழுத்தில் அழுத்தினான். புரவியும் கனைத்துக் கொண்டு தன் கால்களை உயரே தூக்கியபடி அந்த புரவி வீரன் மேல் பாய்ந்தது.
கடிவாளத்தை இழுத்துப் பிடித்த இளமாறன் சற்று அதன் திசையைத் திருப்பினான். புரவியின் ஒரு கால் புரவி வீரனின் வலது காலில் வலது கையில் பட்டு அவன் வாளை கீழே வீழ்த்தியது. புரவியால் தாக்கப்பட்ட புரவி வீரன் கையை உதறிக்கொண்டு வலியால் அலறினான். இளமாறன் புரவியை விட்டு இறங்கி அவன் அருகில் வந்தான். நீ தமிழ் வீரனா? என்று கேட்டான் இளமாறன். அவனை எரித்து விடுவது போல் பார்த்த புரவி வீரன் ஆம் என்றான் ஆத்திரத்துடன். இவள் சிங்களப் பெண்ணா? என்று மீண்டும் கேட்டான் இளமாறன். ஆம் என்றான் புரவி வீரன். உன் காதலியா? இல்லை. இவளை திருமணம் செய்து கொள்ள கடத்தி வந்திருக்கிறாயா? என்று கேட்டான் இளமாறன். இல்லை. பிறகு? இவளை கடத்தி சென்று என்ன செய்ய உத்தேசம்? என்று கேட்டான் இளமாறன். இவளை சீரழித்து கொலை செய்யப் போகிறேன் என்றான் அந்த புரவி வீரன். எதற்காக? இந்த பெண் என்ன பாவம் செய்தாள்? இவள் சிங்களப் பெண். அதற்காக? தமிழர்களை அழிக்கும் சிங்களர்களின் பெண்களை நான் பழி வாங்குகிறேன் என்றான் புரவி வீரன். நீ பழி வாங்க வேண்டுமென்றால் அந்த சிங்களர்களை, அதுவும் தமிழர்களை அழிக்கும் சிங்கள ஆட்சியாளர்களை அல்லவா பழி வாங்க வேண்டும்? இந்த அப்பாவி பெண் என்ன பாவம் செய்தாள்? இவளை ஏன் சீரழித்து அழிக்க வேண்டும் என்று கோபமாக கேட்டான் இளமாறன். இவள் தந்தையும் ஒரு சிங்கள வீரன்தான். அப்படியானால் அவனுடன் அவனுடன் போரிடு, அவனை வெற்றி கொள். இந்த பெண்ணை விட்டுவிடு என்றான் இளமாறன். கையை உதறிக்கொண்டே இளமாறனை முறைத்தபடி கேட்டான் புரவி வீரன். நீயும் தான் ஒரு பெண்ணை கடத்தி வந்திருக்கிறாய். நான் எந்த பெண்ணையும் கடத்தவில்லையே என்றான் இளமாறன். அதோ புரவியில் அமர்ந்திருக்கும் அந்த பெண் யார்? என்று சுட்டி காட்டினான் புரவி வீரன். இளமாறன் புரவி வீரனையும் கயல்விழியையும் மாறி மாறி பார்த்தான். இவன் என்ன பதில் கூறப்போகிறான் என்று கயல்விழியும் ஆவலுடன் பார்த்தாள். அவள் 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 என் காதலி. அவளை நான் திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்றான் இளமாறன். கயல்விழி அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். புரவி வீரனும் எதுவும் கூற தோன்றாமல் இளமாறனையே பார்த்தான். இந்த சிங்கள பெண்ணுக்காக இவ்வளவு பரிந்து பேசுகிறாயே, நீ யார்? என்று கேட்டான் புரவி வீரன். நான் யாராயிருந்தால் என்ன? அநியாயத்தை யார் வேண்டுமானாலும் தட்டி கேட்கலாம் என்றான் இளமாறன். எது அநியாயம்? தமிழர்களை அழிக்க நினைக்கும் சிங்களர்களை அழிப்பது அநியாயமா? என்று சீறினான் புரவி வீரன். புரவி வீரனே, ஒன்றை நன்றாக புரிந்து கொள். சிங்கள ஆட்சியாளர்கள்தான் தமிழர்களின் எதிரிகள். ஆனால் அப்பாவி பெண்களோ சிங்களர்களோ நமக்கு எதிரிகள் இல்லை. நாம் போரிட வேண்டியது சிங்களர் ஆட்சியாளர்களை. அவர்களை வெற்றி கொள்ள முடியாமல் அப்பாவிகளை தண்டிப்பது எந்த வகையில் நியாயம்? என்று கேட்டான் இளமாறன். ஆனால் சிங்களர்கள் அப்படி இல்லையே. இங்கே தமிழர்கள் தமிழர்களையும் தமிழ் பெண்களையும் ஏன் குழந்தைகளையும் கூட அழிக்க முற்படுகிறார்களே என்று கேட்டான் புரவி வீரன்.
அதுதான் சிங்களர்களின் பலவீனம் மட்டுமல்ல, தமிழர்கள் மீதுள்ள பயமும் கூட. ஒரு தமிழன் பிழைத்தால் கூட அவன் வளர்ந்து நம்மை அழித்து விடுவானோ என்று பயம். அந்த பயம் அந்த பயம் நமக்கு இல்லை. அதனால் நாமும் அதே தவறை செய்யக்கூடாது என்று இதமாய் புரவி வீரனுக்கு எடுத்து கூறினான் இளமாறன். இவ்வளவு பேசும் நீங்கள் யாரென்று தெரிந்து கொள்ளலாமா என்று பணிவுடன் கேட்டான் புரவி வீரன். நான் இளமாறன் என்று மெல்ல கூறினான் இளமாறன். அவன் பெயரை கேட்டவுடன் புரவி வீரன் கண்களில் அச்சம் தோன்றி கைகளை கூப்பினான். ஐயா, தாங்களா? தமிழர்களின் பட பட படைகளுக்கு தலைமை தாங்கி நடத்தி வரும் அந்த மாபெரும் வீரரா? ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். நான் இதுவரை உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் நேரில் பார்த்ததில்லை. நான் தவறாக பேசியிருந்தாலோ நடந்திருந்தாலோ என்னை மன்னித்து விடுங்கள் என்று கால்களில் விழுந்தான் புரவி வீரன். பரவாயில்லை வீரனே, எழுந்திரு. இதுதான் தமிழர்களின் பண்பு. தவறை ஒப்புக்கொள்வதும் ஒரு தைரியம் வேண்டும். அது தமிழர்களிடம் மட்டும்தான் அதிகம் உள்ளது. எழுந்திரு என்றான். புரவி வீரன் எழுந்து அவனை வணங்கியபடி நின்றான். சரி, அந்த பெண் என்றான் இளமாறன். நானே அவளை உரிய இடத்தில் பத்திரமாக சேர்த்து விடுகிறேன் என்றான் புரவி வீரன். நல்லது, அப்படியே செய். அம்மா, இவனுடன் செல்லுங்கள். உங்களை பத்திரமாக உரிய இடத்தில் சேர்ப்பான் என்றான் இளமாறன். இல்லை ஐயா, நீங்கள் சென்றவுடன் என்னை மீண்டும் இவர் துன்புறுத்துவார். நான் உங்களுடனே வந்து விடுகிறேன் என்று கைகூப்பி அழுதாள் அந்த சிங்கள பெண். இல்லையம்மா, தமிழர்கள் வாக்கு தவறமாட்டார்கள். உன்னை இவன் பத்திரமாக கொண்டு சேர்ப்பான். அப்படியும் துன்பம் வந்தால் வாள் இவன் பின்னே தொடர்ந்து வரும். பயப்படாமல் போய் வா என்றான் இளமாறன். ஐயா, உங்கள் வாள் மீது துணை. இவளை பத்திரமாக கொண்டு சேர்ப்பேன். வா பெண்ணே என்று அழைத்து புரவி மேல் தாவி ஏறினான் புரவி வீரன். சிங்கள பெண்ணையும் ஏற்றிக்கொண்டு புரவி வீரன் திரும்பிச் சென்றான். இளமாறன் திரும்பி புரவி அருகில் வந்தான். கயல்விழி புரவியிலிருந்து இறங்கி கீழே நின்றாள். ஏன் கயல்விழி, புரவியிலிருந்து இறங்கிவிட்டாய் என்று கேட்டான் இளமாறன். நீங்கள் யார்? என்னிடம் சாதாரண படை வீரன் என்றுதான் அறிமுகம் செய்து கொண்டீர்கள். ஆனால் உங்கள் பெயரை கூறியவுடனே அந்த வீரன் இவ்வளவு மரியாதை கொடுக்கிறானே, நீங்கள் கூறியதை தட்டாமல் கேட்கிறான். நீங்கள் யார் என்று கேட்டாள் கயல்விழி. நான் சாதாரண வீரன்தான் கயல்விழி. ஏன், சாதாரண வீரனாயிருந்தால் உதவி செய்ய நீயும் பாண்டிய மன்னரும் மறுப்பீர்களா என்று கேட்டு அவளை புன்னகையுடன் பார்த்தான் இளமாறன். என் தந்தை உங்களை சாதாரண வீரனாக நினைத்திருந்தால் உங்களுடன் என்னை அனுப்பியிருக்க மாட்டார். அப்படியானால் நான் யாரென்று உன் தந்தை கூறினாரா? இல்லை அதையும் கண்டுபிடிக்க கூறினாரா? கண்டுபிடித்து விட்டாயா? இல்லை நான் என்று கூறட்டுமா என்று கேட்டான் இளமாறன். கூறுங்கள் என்றான் கயல்விழி. கயல்விழியின் காதலன், வருங்கால கணவன் என்று கூறி அவளை கட்டி பிடித்தான் இளமாறன். அதை ஆமோதிப்பது போல் புரவியும் கனைத்தது. அத்தியாயம் பன்னெண்டு இதோட நிறைவடைஞ்சிருச்சு. அத்தியாயம் பதிமூணை அடுத்த வீடியோவில் கேட்கலாம்.